வணக்கம் மக்களே, ஹாய். இன்னைக்கு நம்ம போயிட்டுருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈசா நர்சரிங்க. இது எங்கே இருக்குன்னா நாஞ்சிக்கோட்டை ரோடு தஞ்சாவூரில் தான் இருக்குது. ஈசா நர்சரி நிறையா மாவட்டத்தில் இருக்குங்க. ஆனால் 3 மாவட்டத்தில் ரொம்ப பெருசாக இருக்குன்னு கேள்விப்பட்டோங்க. அது ஒரு மாவட்டம் வந்து தஞ்சாவூர் மாவட்டம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஈசா நர்சரிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, வந்துட்டோம். வாங்க நீங்களும் வந்து பாருங்கள். இதுதான் அதோட என்ட்ரன்ஸ்.
இது நாஞ்சிக்கோட்டையிலேருந்து 4 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. நர்சரியில் வந்து என்ன பார்க்க வந்தோம்னா கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் வாங்கலாம், ஃப்ளவர்ஸ் பிளான்ட் வாங்கலாம், கொஞ்சம் மரம் வாங்கலாம் அப்படின்னு வந்தோம். பட் இங்கே கொஞ்சம் பூ மரங்களும் டிம்பர் பிளான்ட்டும் தான் இருக்குன்றாங்க. டிம்பர் மரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மரங்கள் தான் இருக்குன்றாங்க. நல்லா இருக்குது. விலையும் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. 3 ரூபா தான் மரம். டிம்பர் மரத்துலலாம் 3 ரூபா மரம், மற்ற செடிகளில் வந்து 7 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்குது. வந்து நீங்களும் ஒருத்தருக்கு பாருங்கள். இயல்வாகையா பூ மரம் இது, இயல்வாகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து அசோகம் மூலிகை மரமா அசோகம். இந்த மாதிரி நிறைய கண்ணுங்க இருக்குது. நீங்கள் வந்தால் பார்க்கலாம். ஃபுல்லாக செடி தானுங்க. சின்ன சின்ன செடிகளும் இருக்குது, கொஞ்சம் பெரிய செடிகளும் இருக்குது. பட் ப்ரைஸஸ் வந்து 3 ரூபா 7 ரூபா அந்த ரேட்டில் தான் இருக்குது. நெல்லிக்காய், சின்ன நெல்லின்னு சொல்லுவீங்களா, அரை நெல்லின்னு நாங்கள் சொல்லுவோம். வில்வம் பிளான்ட் இருக்குது, வில்வம் மரம். யா, இது என்ன பிளான்ட்னு தெரியல.
ஆக்சுவலி இது பென்சில் மரமாங்க. இப்போ தான் கேட்டேன். நம்மளும் 2 கன்று வாங்கிடலான் இருக்கேன். இங்கே ஒரு ஃபார்மேட் இருக்குங்க. இங்கே 50 கன்றுக்குள்ளே வாங்குறவங்களுக்கு ஆதார் தேவையில்லையா, 50 கன்றுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஆதார் தேவையா. ஏன்னா விவசாயிங்க மரக்கன்றுகளை பயிர் பண்ணுறாங்களான்னு உறுதி செய்கிறதுக்காக இதை கேட்குறாங்களாம்.
இது வந்து சச்சினானந்த வேங்கை. இது வேங்கைங்க. ஃபுல்லாகவே வேங்கை தான். அதாங்க நிறைய டிம்பர் மரம் பார்க்கலாங்க இங்கே வந்தீங்கன்னா. சந்தன மரம் கூட இருக்குது, நிறைய சந்தன மரம் இருக்குது. தேக்கு கன்றுங்க, வேங்கைங்க. அப்புறம் பலா மரம் இருக்குது. பலா, குமிழ். What is this? குமிழ்னு ஒன்று இருக்குது, என்னன்னு தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த செடியை பற்றி தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஈட்டி மரம்னு சொல்லி இருக்கு. வெரைட்டி இருக்குன்னு நினைக்கிறேன் பலால. ஏன்னா பலா தான் நிறையா இருக்குது. நிறைய பலா இருக்குங்க. 3 ரூபா தான் கண்ணுங்கிறாங்க. பர்த்டேக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணுன்னா இல்லை ஏதாவது ஒகேஷனுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கண்ணுங்களை வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணலாம் போல். 3 ருபீஸ். இதெல்லாம் சந்தன மரங்க. இங்கிட்ட இருக்கிறதெல்லாம் சந்தன மரம். சந்தன மரத்தோட கீரைங்க வளர்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சந்தன மரம் தனியாக வளர்க்க மாட்டாங்க, அதோட ஊடு பயிர் ஒன்று வளர்ப்பாங்க. அதில் ஏதோ போட்டிருக்காங்க. ஃபுல்லாக சந்தன மரங்க. சந்தன மரம் இப்படி தான் இருக்கும். எல்லாம் கொஞ்சம் நீளமாக மரம் நல்லா அடர்த்தியாக வரும்.
இங்கிட்டும் நிறைய சந்தன மரம் தான் இருக்குது. பலா மரம், மறுபடியும் கொய்யா மரம், மாதுளை, மாதுளை, கொய்யா, மறுபடியும் கொய்யா, சீத்தான்னு நினைக்கிறேங்க, நாட்டு சீத்தான்னு நினைக்கிறேன். என்கிட்ட நாட்டு சீத்தா இல்லை தான். What is this? என்ன பிளான்ட்டுன்னு தெரியல, பார்க்க அவக்காடா மாதிரி இருக்கு. இது வந்து ஜாதிக்காயாங்க, இப்போதான் கேட்டேன். நிறைய போட்டிருக்காங்க, நிறைய பயிர் இருக்கு. ஒவ்வொரு பிளான்ட்டும் சைஸ் ஓகே தாங்க. சின்ன பிளான்ட்டாக இருந்தாலும் பட் ஹெல்த்தியாக இருக்குது, நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. ஓகே, சந்தன மரத்துக்குள்ளே தான் நடந்து போயிட்டுருக்கோம். செடிங்க அவ்வளோதானுங்க, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். See you next video. Bye. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானையும் டச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும், நீங்களும் பார்க்கலாம். Thank you. Bye bye.